نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. பேரன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் சென்ற பல வாரங்களாக இஸ்லாமிய சொத்துரிமை என்ற இந்த பகுதியிலே சொத்து பங்கீடு செய்யக்கூடிய இரண்டு வழிமுறைகளிலே இரண்டாவது வழிமுறையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஃபர்து என்று சொல்லப்படக்கூடிய முதலாவது வழிமுறையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இரண்டாவது வழிமுறை எங்களுக்கு தெரியும், அஸபத் என்று சொல்லப்படக்கூடிய எஞ்சியதை எடுக்கக்கூடிய அந்த வழிமுறை. எஞ்சியதை எடுக்கக்கூடிய இந்த வழிமுறையை பொறுத்த மட்டிலே இதிலே இதற்குரிய சட்டங்கள் என்ன என்பதனை நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். மூன்று சட்டங்களை நாங்கள் கூறினோம். முதலாவது சட்டம், எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களுக்கு முதலாவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம் என்னவென்றால், ஒருவர் மரணித்து அவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஃபர்து என்று சொல்லப்படக்கூடிய அந்த அளவை எடுக்கக்கூடிய எந்த உறவினரும் இல்லாத நேரத்திலே எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்கள் மாத்திரம் இருந்தால் அவர்களுக்கே முழுமையாக அந்த சொத்து வழங்கப்படும் என்ற முதலாவது சட்டமும், இரண்டாவது சட்டம், இரண்டு சாராரும் இருக்கு ஃபர்துடைய, அதாவது ஃபர்து என்ற அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுக்கக்கூடியவர்களும் அதே போன்று எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களும் இரண்டு சாராரும் இருக்கின்ற நேரத்திலே முதலாவது சாரார் எடுத்ததன் பின்னால், நிர்ணயிக்கப்பட்ட அளவை பெற்றதன் பின்னால் எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்கள், அதாவது அவர்களுக்கு எஞ்சிய முழு சொத்தையும் அவர்கள் பெற்று விடுவார்கள் என்ற இரண்டாவது சட்டமும், மூன்றாவது சட்டமாக நாங்கள் கூறினோம், நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுக்கக்கூடியவர்கள் முழு சொத்தையும் எடுத்து முடித்து விட்டால், முழு பங்குகளும் முடிந்து விட்டால் எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு சொத்தும் வழங்கப்பட மாட்டாது என்ற மூன்றாவது சட்டத்தையும் நாங்கள் பார்த்தோம். இன்றைய பாடம் நாங்கள் சென்ற வாரமே நாங்கள் அதனுடைய பகுதியை தொடங்கினோம். அந்த அஸபத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களை எப்படி நாங்கள் வரிசைப்படுத்திக் கொள்வது, பல பேர் வந்தால் யாரை முற்படுத்துவது, எந்த உறவு முறைக்கு முதல் அந்தஸ்து கொடுப்பது என்ற அம்சங்கள் தான் இதனை அதாவது வரிசைப்படுத்துவது என்ற பாடத்திலே சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒன்றுக்கு அதாவது அஸபத் என்று சொல்லுகின்ற நேரத்திலே ஆண் வாரிசுக்காரர்களிலே 12 பேர் 13 பேர் கிட்டத்தட்ட இந்த அஸபத் அடிப்படையிலே சொத்து பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இவர்கள் அனைவரும் ஒரு நேரத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இவர்களில் பலர் ஒரே நேரத்திலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த உறவு முறைகள் பல உறவு முறைகளாக இருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். முதலாவது தந்தை, அதாவது பிள்ளை வழி உறவுகளாக இருக்கலாம், தந்தை வழி உறவுகளாக இருக்கலாம், சகோதர வழியாக இருக்கலாம், தந்தையின் சகோதர வழியாக இருக்கலாம், அதே போன்று அடிமை உரிமையிட்டு அந்த அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கலாம். இவர்கள் அனைவரும் அசபத்துக்குரியவர்களாகத்தான் கருதப்படுகின்றார்கள். எனவே இவர்கள் அனைவருக்கும் கொடுப்பதா, யாரை முற்படுத்துவது என்பதுதான் இதனை வரிசைப்படுத்தல் என்ற பகுதியிலே சொல்லப்படுகின்றது. நாங்கள் சென்ற வாரம் கூறியது போன்று இரண்டு விதமான கருத்துக்கள் அறிஞர்களுக்கு மத்தியிலே கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவது கருத்து வந்து அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, முதலாவது பிள்ளை வழி உறவாகவும், இரண்டாவதாக தந்தை வழி உறவாகவும், மூன்றாவது சகோதர உறவாகவும், அதாவது நான்காவது தந்தையின் சகோதர உறவாகவும், அடுத்த கட்டமாக அடிமை உரிமையிட்ட அதிகாரம் என்ற அடிப்படையிலே தான், அதாவது ஒன்றன் பொன் ஒன்றாக, அதாவது உதாரணமாக பிள்ளை வழி உறவும் அடிமை உரிமையிட்டு அந்த அதிகாரம் உள்ளவர்களும் இருக்கின்ற நேரத்திலே பிள்ளை வழி உறவுகளை தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். தந்தை வழி உறவும் பிள்ளை வழி உறவும் இருக்கின்ற நேரத்திலே தந்தை வழி உறவை விட்டுவிட்டு நாங்கள் பிள்ளை வழி உறவுக்கே நாங்கள் அஸபத் என்ற அடிப்படையிலே சொத்து பங்கீடு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த வரிசைப்படுத்தலை தான் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனாலும் ஏனைய அறிஞர்கள், பெரும்பான்மையான அறிஞர்கள் கூறக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், முதலாவதாக பிள்ளை வழி உறவு, இரண்டாவதாக தந்தை வழி உறவு, மூன்றாவதாக தந்தையின் தந்தை என்று சொல்லப்படக்கூடிய பாட்டன், அதே போன்று பாட்டனுடன் சேர்ந்த சகோதர உறவு. ஏனென்று சொன்னால், ஏன் இந்த கருத்து வேற்றுமை அதாவது வந்தது என்பதை நாங்கள் சென்ற வாரமே பார்த்தோம். ஏனென்றால் அறிஞர்களுக்கு மத்தியிலே ஒரு கருத்து வேற்றுமை இருக்கின்றது. சகோதரர்களும் அதே போன்று பாட்டனும் வருகின்ற நேரத்திலே சகோதரரும் தந்தையும் வந்தால் தந்தையை தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். சகோதரரும் பாட்டனும் வருகின்ற நேரத்திலே அந்த இரண்டு சாராருக்கும் சொத்துகள் சமமாக இல்லாமல், அதாவது பாட்டனுக்கு அதிக அடிப்படையில் என்று, அதாவது அதிகம் என்ற விகிதாசார அடிப்படையிலே பாட்டனுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் சகோதரங்களுக்கு சற்று குறைவாகவும் பிரித்து இரண்டு சாராருக்கும் அதாவது அந்த சொத்து பங்கீடு செய்யப்பட வேண்டும் என்றுதான் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கூற்றாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில தான் இந்த கருத்து வருகின்றது. மூன்றாவது கட்டமாக பாட்டன் அதே போன்று சகோதர உறவு, இவர்கள் இரண்டு சாராரும் ஒரே நேரத்திலே அவர்கள் வருகின்ற நேரத்திலே சொத்தை பங்கீடு செய்து கொள்வார்கள். அடுத்த கட்டமாக நான்காவது கட்டம் வந்து சகோதரனுடைய பிள்ளையின் உறவு, அதே போன்று தந்தையின் சகோதர உறவு, அதன் பின்னால் அடிமை உரிமையிட்ட அதிகாரம், இறுதியாக முஸ்லிம்களின் திரைசேரி. யாருமே சொத்தை பெறுவதற்கு இல்லாவிட்டால் அது பைத்துல் மால் என்று சொல்லப்படக்கூடிய முஸ்லிம்களுடைய திரைசேரிக்கு செல்லும் என்பதுதான் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து. ஏற்றமான கருத்தும் அதுவாக இருக்கின்றது. அடுத்த கட்டமாக நாங்கள் இன்றைய பாடம் வந்து என்னவென்று சொன்னால், ஒன்றுக்கும் மேற்பட்ட அஸபத்காரர்கள் வந்தால், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட அஸபத்காரர்கள் வருகின்ற நேரத்திலே நாங்கள் என்ன செய்வது, யாருக்கு முதலாவது கொடுப்பது என்ற பகுதிதான் இன்றைய பாடமாக இருக்கின்றது. எனவே ஒன்றுக்கும் மேற்பட்ட அஸபத்காரர்கள் வருகின்ற நேரத்திலே அதற்கு பல நிலைமைகள் இருக்கின்றன. முதலாவது வந்து அதாவது அவர்கள் அனைவரும் ஒரே தரத்திலே உள்ளவர்களாக காணப்படுவது. அவர்கள் அனைவரும் ஒரே தரத்திலே உள்ளவர்களாக காணப்படுவது. உதாரணமாக இரண்டு சகோதரர்கள் வருவது, இரண்டு ஆண் பிள்ளைகள் வருவது. இப்படியான நேரத்திலே நாங்கள் என்ன செய்வது என்று சொன்னால், இப்படியான நேரத்திலே சொத்துகள் சமமாக அவர்களுக்கு பங்கீடு செய்யப்பட்டு கொடுக்கப்படும். சொத்துகள் சமமாக பங்கீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் அதிலே ஒரு விடயத்தை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது பெண் உறவுகள் வருகின்ற நேரத்திலே, பெண் பிள்ளைகள் அதனுடன் சேர்த்து வருகின்ற நேரத்திலே நாங்கள் பெண்களுக்கு ஒன்றும் ஆணுக்கு இரண்டும் என்ற விகிதாசார அடிப்படையிலே தான் சொத்து பங்கீடு செய்யப்படும். முதலாவது நிலைமை என்னவென்று சொன்னால், அதாவது அந்த அசபத்காரர்கள் அதாவது அந்த இதிலே வந்திருக்கக்கூடிய ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த அசபத்காரர்கள் அனைவரும் ஒரே தரத்திலே உள்ளவர்களாக வருவது, அவர்களுடைய அந்தஸ்து, வலிமை, அதே போன்று அவர்களுடைய தரம், இந்த மூன்றிலையும் சமமான உறவுள்ளவர்கள் வருவது. உதாரணமாக அதாவது இரண்டு ஆண் பிள்ளைகள் வருவது, இரண்டு சகோதரர்கள் வருவது, இப்படியான நிலைமையிலே அவர்களுக்கு சமமாக சொத்து பங்கீடு செய்யப்படும். இதுதான் முதலாவது நிலைமை, ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்தார். இங்கே நாங்கள் அந்தஸ்து அதே போன்று வலிமை என்று சொல்வது என்னன்னு சொன்னால், முதலாவதாக அந்தஸ்து என்று சொல்கின்ற நேரத்திலே இறந்தவருக்கு மிகவும் சமீபமான அதே போன்று அதாவது தூரமான உறவு முறைகள். நாங்கள் உதாரணமாக சொல்வது என்று சொன்னால், உதாரணமாக அதாவது ஒரு மையத்துடைய மகனுடைய மகன் வந்திருக்கின்றார், மகனுடைய மகன் வந்து மையத்துக்கு தூரமாக இருக்கின்றார். எனவே மகன் வந்து அந்தஸ்திலே மையத்துக்கு நெருக்கமானவராக இருக்கின்றார். எனவே அதாவது அந்தஸ்து என்று நாங்கள் சொல்கின்ற நேரத்திலே அதாவது யார் மிகவும் நெருக்கமாக இருக்கின்றார்களோ தூரமானவர்களை விட அந்த நெருக்கமானவர்கள் முற்படுத்தப்படுவார்கள். அதே போன்று வலிமை என்று நாங்கள் சொல்கின்ற நேரத்திலே ஒரு மையத்துக்கு இருக்கக்கூடிய அதாவது ஒருவர் அந்த மையத்துக்கு நெருங்கக்கூடிய முறை வந்து இரண்டு வழிமுறையாக இருக்கின்றது. உதாரணமாக இரண்டு வழிகளிலே அந்த மையத்தை நெருங்கக்கூடியவராக இருக்கின்றார். உதாரணமாக தந்தை வழி சகோதரனும் இருக்கின்றார், அதே போன்று உடன் பிறந்த சகோதரரும் இருக்கின்றார். தந்தை வழி சகோதரன் வந்து மையத்துக்கு தந்தை மூலமாக மாத்திரம்தான் நெருங்குகின்றார். ஆனால் உடன் பிறந்த சகோதரர் வந்து தாய் தந்தை இருவரின் மூலமாக நெருங்குவதன் காரணமாக அவர்கள் வந்து அதாவது உடன் பிறந்த சகோதரர் தந்தை வழி சகோதரனை விட வலிமை பெறுகின்றார். அதுதான் நாங்கள் வலிமை என்று இங்கே சொல்லுவது. எனவே இதுதான் முதலாவது நிலைமை. அனைவரும் தரம் அந்தஸ்து இவைகள் அனைத்திலேயும் ஒரே தரத்திலே வந்தால் இவர்களிலே நாங்கள் இவர்களுக்கு சமமாக சொத்து பங்கீடு செய்யப்பட வேண்டும். அதே போன்று அதிலே பெண்கள் வந்திருந்தால் பெண்களுக்கு ஒன்றும் ஆணுக்கு இரண்டும் என்ற விகிதாசார அதாவது அந்த விகிதாசார அடிப்படையிலே சொத்து பங்கீடு செய்யப்படும். உதாரணமாக நாங்கள் சொல்வதென்று சொன்னால், ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் ஒரு பெண் பிள்ளை என்று எடுத்துக்கொள்வோமே. இரண்டு ஆண் பிள்ளைகள் மாத்திரம் வந்தால் இருக்கக்கூடிய சொத்தை சமமாக அதாவது அதாவது நிர்ணயிக்கப்பட்ட அளவு இருக்கக்கூடியவர்கள் வந்திருந்தால் அவர்களுக்கு கொடுத்து விட்டு எஞ்சக்கூடிய அந்த அசபத்தாக நாங்கள் கொடுக்கக்கூடிய சொத்தை சமமாக பிரித்து கொடுக்கப்படும். ஒன்று ஒன்று சொல்லி அதாவது இரண்டாக பிரித்து கொடுக்கப்படும். ஒரு பெண் பிள்ளையும் வந்திருந்தால் அந்த நேரத்திலே ஆணுக்கு இரண்டும் பெண்ணுக்கு ஒன்றும் என்ற வீதாசார அடிப்படையிலே சொத்து பங்கீடு செய்யப்பட வேண்டும். அப்படி என்றால் நாங்கள் வந்து ஆணுக்கு கொடுக்கக்கூடிய அளவை இரண்டாக நாங்கள் பார்ப்போம். ஆணுக்கு இரண்டு, அப்போ அதாவது இரண்டு ஆண்கள் வந்திருந்தால் அங்கே 4 பேர், அதாவது 4 பேருக்கு சமம், நான்கு பெண்களுக்கு சமம். எனவே சொத்தை ஐந்தாக பிரித்து பெண்ணுக்கு ஒன்றும் ஆணுக்கு வந்து அந்த இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கும் 2 2 என்ற அடிப்படையிலே சொத்து பங்கீடு செய்யப்படும். அடுத்த கட்டமாக இவர்கள் உறவு முறையிலே வந்து வித்தியாசப்பட்டு வருவது இரண்டாவது நிலைமை. உதாரணமாக ஒரு மையத்துடைய பிள்ளைகளும் வந்திருக்கின்றார்கள், தந்தையும் வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் உறவு முறையிலே நாங்கள் அந்த வரிசைப்படுத்திலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். முதலாவதாக நாங்கள் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்க வேண்டும். எனவே பிள்ளைகளுக்கு வந்து முதலாவதாக கொடுக்கப்படும், தந்தைக்கு கொடுக்கப்பட மாட்டாது. தந்தையும் சகோதரரும் வந்திருந்தால் நாங்கள் தந்தைக்கு தான் கொடுப்போம், சகோதரர்களுக்கு. எனவே உறவு முறையிலே வித்தியாசப்பட்டு வந்தால் எந்த உறவு முறை நாங்கள் வரிசைப்படுத்திலே உட்படுத்தினோமோ அந்த உறவு முறைக்கு தான் நாங்கள் முதல் முதலாக கொடுக்க வேண்டும். அதாவது சகோதரரும் தந்தையின் சகோதரரும் வருகின்ற நேரத்திலே சகோதர உறவுக்கு தான் நாங்கள் சகோதர உறவைத்தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். இதுதான் இரண்டாவது நிலைமை. இதுக்கு உதாரணமாக நாங்கள் சொல்றேன்னு சொன்னால், உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு வந்து சகோதரர் ஒருத்தர் இருக்கின்றார், அதே போன்று தந்தையின் சகோதரர் இருக்கின்றார், சாச்சா பெரியப்பான்னு நாங்கள் சொல்லுவோம். எனவே அப்படி இருக்கின்ற நேரத்திலே சகோதரருக்கு தான் நாங்கள் முதலாவதாக நாங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அதே போன்று அந்த சகோதரர் வந்து தந்தை வழி சகோதரராக இருந்தால் மாத்திரம் கூட சகோதரர் உறவு தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். அடுத்த கட்டமாக மூன்றாவது நிலைமை பொறுத்த மட்டிலே அவர்கள் அனைவரும் உறவு முறையிலே ஒன்றுபட்டு அந்தஸ்தில் வித்தியாசப்பட்டு வருவது. உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்ற அவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த அசபத்காரர்கள் அனைவரும் ஒரு உறவு முறையை சார்ந்தவர்கள். உதாரணமாக அவர்கள் அனைவரும் பிள்ளை வழி என்று சொல்லப்படக்கூடிய உறவு முறையிலே மையத்தை நெருங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு வந்து ஒரு மகன், அதே போன்று மகனுடைய மகன் ஒரு 3 பேர் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், நாங்கள் இந்த நிலைமையிலே நாங்கள் யாரு வந்து அந்தஸ்திலே முந்தி இருக்கின்றார்களோ அவரைத்தான் நாங்கள் உட்படுத்த வேண்டும். எனவே மகனுடைய மகன் வந்து அங்கே, அதாவது மகனுடைய மகனுக்கு கொடுக்கப்பட மாட்டாது, மகனுக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்படும். ஏனென்று சொன்னால் அந்தஸ்திலே மகன் என்றவர் வந்து மையத்துக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கின்றார். எனவே ஒரே உறவு முறையை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து அந்தஸ்திலே வித்தியாசப்பட்டு வருகின்ற நேரத்திலே, உதாரணம் மகனுடைய மகனுடைய மகன் வந்திருக்கின்றார், அதே போன்று மகனுடைய மகன் வந்திருக்கின்றார்.
எனவே அந்த மூன்றாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய அதாவது மகனுடைய மகனுடைய மகனுக்கு கொடுக்கப்பட மாட்டாது, மகனுடைய மகனுக்கு கொடுக்கப்படும். அந்த அதாவது மிகவும் தெளிவாக இருக்கின்றது நான் நினைக்கின்றேன். எனவே அந்தஸ்திலே யாருக்கு யார் மையத்துக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கின்றாரோ அவரைத்தான் நாங்கள் உட்படுத்தி சொத்துகள் அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும். நான்காவது நிலைமையை பொறுத்த மட்டிலே அவர்கள் அனைவரும் உறவு முறை மற்றும் அந்தஸ்திலே ஒன்றுபட்டு வலிமையிலே வித்தியாசப்பட்டு வருவது. உதாரணமாக ஒருவர் மரணித்திருக்கின்றார், அவருக்கு வந்திருக்கக்கூடியது வந்து சகோதர உறவு என்ற அடிப்படையிலே உடன் பிறந்த சகோதரர் ஒருவர் வந்திருக்கின்றார், தந்தை வழி சகோதரர் வந்திருக்கின்றார். இரண்டு பேரும் வந்து அதாவது நாங்கள் வரிசைப்படுத்தியிலே நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே ஒரே அந்தஸ்திலே வரக்கூடியவர்கள். அதாவது முதலாவது, அதாவது முதல் கட்டம் வந்து பிள்ளை உறவு, தந்தை உறவு, அதே போன்ற சகோதர உறவு. எனவே சகோதர உறவிலே இவர்கள் வந்திருந்தாலும் தந்தை வழி சகோதரர் வந்து மையத்துக்கு அதாவது தந்தை மூலமாக மாத்திரம் நெருங்குவதினாலும், அதாவது உடன் பிறந்த சகோதரர் என்று சொல்கின்ற நேரத்திலே தாய் தந்தை இருவரின் மூலமாக மையத்தை நெருங்குவதன் காரணமாகவும் வலிமையிலே உடன் பிறந்த சகோதரர் மையத்துக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கின்றார். எனவே உடன் பிறந்த சகோதரருக்கு கொடுக்கப்படும், தந்தை வழி சகோதரருக்கு கொடுக்கப்பட மாட்டாது. எனவே இதுதான் நான்காவது நிலைமை. எனவே இந்த அசபத்காரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களுக்கு வந்து அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட அளவிலே அவர்கள் வந்திருந்தால் இந்த அடிப்படையிலே தான் சொத்து பங்கீடு செய்யப்படும். சுருக்கமாக பார்ப்பது என்று சொன்னால், முதலாவதாக அனைவரும் ஒரே தரத்திலே உள்ளவராக வந்திருந்தால் சொத்துகள் சமமாக பகிரப்படும். அனைவரும் வித்தியாசமான வேறுபட்ட உறவு முறையிலே தந்தை வழி உறவு, அதே போன்று சகோதர உறவு, இப்படி அதாவது இந்த உறவு முறையில வித்தியாசப்பட்டு வந்திருந்தால் யார் வரிசைப்படுத்தலிலே முந்தி இருக்கின்றார்களோ அவர்களை தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். உதாரணமாக தந்தையும் சகோதரரும் வந்திருந்தால் தந்தையை தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். மூன்றாவது கட்டமாக அவர்கள் அதாவது உறவு முறையிலே ஒன்றுபட்டு வந்திருந்தாலும் அந்தஸ்திலே வித்தியாசப்பட்டு வந்திருந்தால், உதாரணமாக மகனுடைய மகன் வந்திருக்கின்றார், மகன் வந்திருக்கின்றார், மகனைத்தான் நாங்கள் உட்படுத்த வேண்டும். ஏனென்றால் மையத்துக்கு அந்தஸ்திலே மிகவும் நெருக்கமானவராக இருக்கின்றார். அடுத்த கட்டமாக அவர்கள் உறவு முறையிலே ஒன்றுபட்டு வந்திருந்தாலும் அந்தஸ்திலே ஒரே நிலைமையிலே அவர்கள் வந்திருந்தாலும் வலிமையிலே அவர்கள் வித்தியாசப்பட்டு வந்திருந்தால் யார் வலிமை கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களைத்தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். உதாரணமாக தந்தை வழி சகோதரனும் அதே போன்று உடன் பிறந்த தாய் தந்தை இருவரின் மூலமாக வந்திருக்கக்கூடிய சகோதரரும் உடன் பிறந்த சகோதரன் வந்திருந்தால் உடன் பிறந்த சகோதரரை தான் நாங்கள் முற்படுத்த வேண்டும். எனவே இதுதான் இன்றைய பாடம். எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியை நாங்கள் அடுத்து வரக்கூடிய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம். வாஹிரு.